பத்து நாட்களில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் வசூல். பாலஸ்தீன குழந்தைகளுக்காக அள்ளி கொடுத்த அமெரிக்க மனித உரிமை ஆர்வலர்கள். அமெரிக்காவில் இயங்கி வரும் பாலஸ்தீன் சில்ட்ரன்ஸ் ரிலீஃப் ஃபண்ட் அமைப்பு பாலஸ்தீனத்தில் நாற்பது தன்னார்வ தொண்டர்களை நியமித்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. வழக்கமாக இந்த அமைப்பு அமெரிக்காவில் வருடத்திற்கு சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் நிதி திரட்டுவதாக தெரிவித்துள்ளது. ஆனால் தற்போது காசா மீதான தாக்குதலை பார்த்து மனவேதனை அடைந்துள்ள மனிதநேயத்தின் மீது அதிக அக்கறை கொண்ட அமெரிக்கர்கள் தங்களது அமைப்பிற்கு அள்ளி அள்ளி நிதி உதவி செய்து வருவதாக அந்த அமைப்பின் தலைவர் ஸ்டீவ் சோசிபி குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே பல ட்ரக்குகளில் டன் கணக்கில் உதவி பொருட்களை காசாவிற்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும், ஆனால் அவை அந்த மக்களுக்கு போய் சேராமல் எகிப்து எல்லையில் காத்திருப்பதாக ஸ்டீவ் சோசிபி வேதனை தெரிவித்துள்ளார். காசா மக்கள் படும் வேதனைகளை தொலைக்காட்சிகளில் பார்க்கும் மக்கள் தானாக முன்வந்து நிதி உதவி செய்வதாகவும், இதனால் நன்கொடை பல மடங்கு அதிகமாக கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, அமெரிக்கா மற்றும் கனடாவில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக யூத குழுவினரும் தீவிர நிதி திரட்டலில் இறங்கியுள்ளனர்.